எல்லா புகழும் இறைவனுக்கு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக. இந்த கோவை டவுன் காட்சி பதவியை பொறுத்தவரை கடந்த இரண்டு இரண்டு இருநூறு ஆண்டுகளாக தம் தமிழ் உருது மொழி பேசும் தக்னி சமுதாயம் வசம் இருந்து வந்தது. நம்முடைய முன்னோர்கள் அந்த பதவியை வைத்து வந்தார்கள். தற்சமயம் தற்போது உள்ள தேர்வு நிலைப்பாடானது அதுக்கு எதிராக உள்ளது. நாங்கள் அந்த பதவியை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளது. அதற்காக நாங்கள் கோவை மாவட்டத்தில் கோவையில் உள்ள தக்னி தக்னி சுன்னத் ஜமாத் சார்ந்த முப்பது ஜமாத் முப்பதுக்கு மேற்பட்ட ஜமாத்துக்களும் அதுபோக அந்த பகுதி வாழ் மக்களும் ஒன்று சேர்ந்து மாவட்ட ஆட்சியர் மனு கொடுக்க மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் தமிழக அளவில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வோம். எங்களது கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் நீண்ட காலமாக நாங்கள் எங்கள் வாக்குகளை திமுக அணிக்கு அளித்து வருகிறோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் எங்கள் நிலைப்பாட்டை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரை எந்த மொழி பேசினாலும் எங்கள் சகோதரர்களே. ஆனால் நாங்கள் எங்கள் உரிமையை தான் கேட்க ஒழிய யாருக்கு எதிராகவும் நாங்கள் பேசவில்லை. எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் எங்களுடைய உரிமை எங்களுக்கு மீட்டு தரப்பட வேண்டும்.
இல்ல, பொதுவாக இந்த டவுன் காட்சி நியமனத்துல வந்து டவுன் காட்சி இதுல வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டவுன் காசி டவுன் காசியை பொறுத்த என்ன விஷயம்னா.